கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சகலமும் நன்மைக்கே. ரோமையர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். மேலும் கடவுளிடம் அன்பு கூர்பவர்களோடு, அதாவது அவரது திட்டத்திற்கேற்ப அழைக்கப்பட்டவர்களோடு, அவர்கள் நன்மைக்காகவே ஆவியார் அனைத்திலும் ஒத்துழைக்கிறார் என்பது நமக்கு தெரியும். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன செயல்கள் நமக்கு விரோதமாக உள்ளதோ அவை எல்லாவற்றையும் இறைவன் நன்மையாக மாற்றுவார். எனவே நம் வாழ்வில் பிரச்சனைகள் ஏற்படும் போது சோர்ந்து போகாமல் இறைவன் எல்லாவற்றையும் நன்மையாக மாற்றுவார் என்று பொறுமையுடன் காத்திருப்போம். வேதத்திலே யோசேப்பை குறித்து நாம் பார்க்கும்போது, யோசேப்பு தன் கண்ட கனவின் நிமித்தம் தன் சகோதரர்களாலேயே அந்நியர்களிடம் விற்கப்பட்டான். தான் செய்யாத குற்றத்திற்காக சிறையிலே அடைக்கப்பட்டான். ஆண்டவர் யோசேப்புடன் இருந்ததால் யோசேப்பு எல்லாவற்றையும் பொறுமையுடன் சகித்து கொண்டார். எனவேதான் யோசேப்புக்கு எகிப்திய மன்னனின் பார்வையில் தயை கிடைத்தது. யோசேப்பு எகிப்து முழுமைக்கும் ஆளுநராகிறார். தன்னை அழிக்க நினைத்த சகோதரர்களையும் உயிருடன் பாதுகாக்கிறார். யோசேப்பு சிறையில் இருக்கும்போது ஒருவேளை நினைத்திருக்கலாம், தன்னுடைய வாழ்வு இதோடு அவ்வளவுதான் என்று. ஆனால் யோசேப்பு அவ்வாறு எண்ணவில்லை. இறைவன் தன் வாழ்வில் வைத்த திட்டங்கள் நிச்சயம் நிறைவேறும் என்று பொறுமையுடன் ஆண்டவருக்காய் காத்திருந்தார். எனவேதான் யோசேப்பு எகிப்திற்கே அதிகாரியானார். அன்பானவர்களே, நாமும் நம் வாழ்வில் நடக்கும் பிரச்சனைகளை கண்டு சோர்ந்து போகாமல் இறைவன் நம் வாழ்வில் ஏற்படும் தீமைகளை நன்மையாக மாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு சகலமும் நன்மைக்கே என்று அவருக்காக பொறுமையுடன் காத்திருப்போம். இறைவனும் நன்மைகளின் கருவூலங்களை திறந்து நம்மை ஆசிர்வதிப்பார். அன்பு இறைவா, நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் உமக்கு எதிராக முறுமுறுக்காமல் சகலமும் நன்மைக்கே என்று பொறுமையுடன் காத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா.
ஆமென்.